உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொண்டு வாழ்க்கைக்கு தத்துவமான பொன்மொழிகளுடன் எனது சிறுகதையை தொடர்கின்றேன்.
சோம்பேறித்தனம் கொண்ட முருகன் மிகவும் குறைந்த வருமானத்திலே வாழ்க்கை நடத்தி வந்தான். ஒரு நாள் நடந்து சென்ற போது நிலத்தின் கீழ் முருகன் கண்ணிலே பழங்கால நாணயம் ஒன்று தென்பட்டது. நாணயத்தை எடுத்து பார்த்தபோது அதன் நடுவிலே துளையும் இருந்தது. இந்த துளையிட்ட காசு கிடைப்பது மிகவும் அதிர்ஷ்டம் என்ற ஒரு நம்பிக்கையும் அவனிடம் வந்தது. எடுத்த நாணயத்தை பத்திரமாக தனது கைப்பையிலே போட்டுக்கொண்டு அதிர்ஷ்டம் தன்னை தேடி வருகிறது என்று சொல்லிக்கொண்டே வீடு சென்றான் முருகன். மறுநாள் மற்ற நாட்களை விட அதிக வருமானமும் கிடைக்க எல்லாம் இந்த துளையிட்ட நாணயம் கிடைத்த நேரம் என நினைத்து சந்தோஷமும் அடைந்தான் முருகன். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போவதற்கு முன் தன் கைப்பையில் உள்ள அதிர்ஷ்டம் என நினைத்த நாணயத்தை தொட்டு பார்ப்பது அவனது வழக்கம். ஆனால் வெளியே எடுத்து பார்ப்பதும் இல்லை, பார்க்கவும் மாட்டான். ஆண்டுகளும் பல கடந்து செல்ல பணம், பதவி, புகழ் என அனைத்தும் கிடைத்தது முருகனுக்கு. திடீரென்று ஒரு நாள் தன் மனைவியை கூப்பிட்டு என்னை பணக்காரனாக்கிய அந்த துளையிட்ட நாணயத்தை பார்க்க வேண்டும் போல் உள்ளது என்றான். கைப்பையில் இருக்கிறது, எடுத்துக்கொண்டு வா என்று மனைவியிடம் கூறினான் முருகன். மனைவி எடுத்து வந்து கொடுத்த நாணயத்திலே துளையும் இல்லை. என்ன ஆயிற்று என்ற குழப்பத்துடன் இரண்டு பக்கமும் திருப்பி திருப்பி பார்த்தான் முருகன். உடனே மனைவி ஓடி வந்து, என்னை மன்னியுங்கள், உங்கள் கைப்பையை துப்புரவு செய்து வெளியே உதறிய போது நாணயம் கீழே தவறி விழுந்து விட்டது. நான் எவ்வளவோ தேடியும் கிடைக்கவில்லை. பிறகுதான் நான் வேறு நாணயத்தை போட்டு வைத்தேன் என்றாள் மனைவி. உடனே இது எப்போது நடந்தது என்று கேட்டான் முருகன். உங்களுக்கு அந்த துளையிட்ட நாணயம் கிடைத்த மறுநாளே என்றாள் மனைவி. அவன் அமைதியாக இருந்து கொஞ்ச நேரம் சிந்தித்தான். உண்மையிலே எனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்தது அந்த துளையிட்ட நாணயம் இல்லை, என்னுடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான் என்று நினைத்து கொண்டு மீண்டும் வழமை போல தனது பணிகளை தொடர ஆரம்பித்தான் முருகன்.
வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு இந்த சிறுகதை உங்களுக்கும் பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மறக்காமல் எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவையும் நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.